படப்பிடிப்பிற்காக எம்ஜிஆர் ஜெயலலிதா ஜெய்ப்பூர் சென்றார்கள். ஜெயலலிதாவிற்கு அடிமை பெண் வேடம். படப்பிடிப்பு முழுவதும் கால்களில் செருப்பு இல்லாமல் நடிக்க வேண்டும். அடிமை பெண் அல்லவா? ராஜஸ்தான் மணல்வெளி, சூரியன் ஏறிவிட்டால் சூடு சொல்லவே வேண்டாம். காலில் செருப்புகள் இல்லாமல் வெகு தூரம் வந்து மணல் வெளியில் மாட்டிக்கொண்டார் ஜெயலலிதா. சுடுமணலில் துடியாய் துடித்தார். செருப்புகளை கொண்டு வரவோ ஆளில்லை. அந்த நேரம் எம்ஜிஆர் ஒரு குழந்தையை தூக்குவது போல ஜெயலலிதாவை தூக்கி கொண்டு போனார் என்று ஜெயலலிதா அந்த தொடரில் எழுதியிருந்தார். அப்போது ஜெய்ப்பூர் தனக்கு பிடித்த இடம் என்பதற்காக அல்லாமல் எம்ஜிஆர் தன்னை குழந்தையைப் போல தூக்கிய இடம் என்பதற்காகவே ஜெயலலிதா இந்த இடத்தை நெஞ்சில் நிறைந்த இடம், நேசிப்பதற்கு உரிய இடம் என்றெல்லாம் எழுதினார். இப்போது அந்த எம்ஜிஆரின் படம் விளம்பரங்களில் இடம்பெறுவதை கூட ஜெயலலிதா விரும்புவதில்லை. வரலாறு ஒவ்வொரு நிகழ்ச்சியாக குறிப்பெடுத்துக் கொண்டிருக்கிறது. குறிப்பேடு முடிந்தது, அது இயற்கையிடம் உரிய நடவடிக்கைக்காக ஒப்படைத்து விடுகிறது. இதுவே உலக தர்மம் என்று உயர்ந்தவர்களால் போற்றப்பட்டு வருகிறது. எனக்கு பிடித்த திருமண வாழ்த்து முறை என்கிற கட்டுரையில் ஜெயலலிதா தமிழ் இனத்தில் சாதி பேதங்கள் தலைப்பட்ட காலத்தில் என் வகை திருமண முறைகள் தமிழர்களின் வாழ்வோடு கலந்தன. பிரம்மம், பிரசாபத்தியம் முதல் ராக்கதம், பைசாசம் வரை தமிழ் இனத்தில் கலந்த திருமண உறவுகளை பற்றி விலாவாரியாக எழுதியிருந்தார் ஜெயலலிதா. இந்த கட்டுரை வெளியான இரண்டொரு நாளில் மாநில கல்லூரி தமிழ் பேராசிரியரான டாக்டர் எம் சுந்தரம் தமிழர் வாழ்வில் ஆரிய திருமண முறைகள் கலக்கவில்லை, ஜெயலலிதாவின் கட்டுரை தமிழ் இனத்தையே அவமானப்படுத்துகிறது என்று குதியாய் குதித்தார். நான் தான் இந்த கட்டுரைகளை எழுதுகிறேன் என்கிற பாமரத்தனமான பள்ளியில்லாத நம்பிக்கைக்கு தமிழ் அறிஞரான அவரும் பலியாகி இருந்தார். இந்த கட்டுரையை யார் எழுதுகிறார்கள் என்று விடாப்பிடியாக அவர் கேட்டார். ஜெயலலிதா தான் இந்த கட்டுரையை எழுதுகிறார் என்று அடித்து சொல்லி பார்த்தேன். அவரால் நம்ப இயலவில்லை. அவர் மாத்திரமல்ல, பலரும் நம்பவில்லை. ஒரு சினிமா நடிகையால் இவ்வாறான கட்டுரைகளை எழுத இயலாது என்கிற மூட நம்பிக்கையிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்ள அவர்களால் முடியவில்லை. இந்த கட்டுரையில் ஆரிய சூழ்ச்சி தென்படுகிறது என்றார். எம்ஜிஆர் பார்வைக்கு இதை கொண்டு வரப் போகிறேன் என்றார். அவர் எம்ஜிஆரிடம் கொடுத்த கடிதத்தை பிரசுரிக்கும்படி எம்ஜிஆர் என்னை கேட்டுக்கொண்டார். அந்த கடிதத்தை கடைசி வரைக்கும் நான் பிரசுரிக்கவில்லை. எம்ஜிஆர் ஏன் பிரசுரிக்கவில்லை என்று கேட்கவில்லை. அதுதான் எம்ஜிஆர். எனக்கு பிடித்த பிடிவாதக்காரி என்று ஜெயலலிதா ஒரு கட்டுரை எழுதினார். பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்த சேவியர் என்கிற அரசு வக்கீலின் மனைவி மேடம் ரேனியர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் ஒரு நாள் தனது கணவர் எரிச்சலில் வாயை மூடு என்று சொல்லிவிட்டதால் சாகிற வரை, அதாவது சுமார் முப்பது ஆண்டுகள் பேசாமலே இருந்தார். அவர்களது ஒரே புதல்விக்கு திருமணம் நடந்தது. அப்போது உங்கள் மகளை இவருக்கு திருமணம் செய்து தர சம்மதிக்கிறீர்களா என்று கேட்டார்கள். அப்போதாவது மேடம் ரேனியர் பேசுவார் என்று எதிர்பார்த்தார்கள். ஆனால் அவர் அப்போதும் தலையை அசைத்ததோடு நிறுத்தி கொண்டு பேசாமல் இருந்து விட்டார். இந்த பிடிவாதம் தனக்கு பிடித்திருக்கிறது என்று ஜெயலலிதா எழுதினார்.
இந்த கட்டுரை வெளிவந்த இரண்டு வாரங்களுக்கு பிறகு எம்ஜிஆர் என்னிடம் பிடிவாதக்காரி பற்றிய கட்டுரையை படித்தீர்களா என்று கேட்டு பலமாக சிரித்தார். இந்த கட்டுரை ஜெயலலிதாவை அப்படியே உரித்து வைப்பது போல இருந்தது என்று அவர் கருதினார். நாற்பத்தஞ்சு வாரங்கள் தொடர்ந்து வந்த இந்த கட்டுரையை நிறுத்திவிட்டு நெஞ்சிலே ஒரு கனல் இனி தாய் வார இதழில் வெளிவரும் என்று அறிவிப்பு வெளியிட்டோம். அப்போது ஒரு நாள் மாலையில் ஜெயலலிதா எம்ஜிஆருக்கு எழுதிய இரண்டு பக்க கடிதத்தை எம்ஜிஆர் எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். இந்த இரண்டு பக்க கடிதத்தில் முதல் பக்கம் கால் பகுதி கிழிக்கப்பட்டு இருந்தது. மற்ற பகுதிகள் என்னிடம் வந்தன. நெஞ்சிலே ஒரு கனல் வெளியிடப்படுவதற்கு இன்னென்ன விளம்பர ஏற்பாடுகளை செய்ய வேண்டும் என்று ஜெயலலிதா விலாவாரியாக எம்ஜிஆருக்கு எழுதியிருந்தார். ஜானகி அம்மாளின் வளர்ப்பு மகனான அப்புதான் தாய்க்கு பதிப்பாளர். ஆகவே ஜெயலலிதாவின் கதைக்கு தகுந்த விளம்பரம் பண்ண வேண்டும், அதற்கு இன்னென்ன செலவாகும் என்று சொன்னபோது அவர் கையை விரித்து விட்டார். இந்த தொடர்கதையை பிரசுரிப்பதால் பத்திரிகைக்கு என்ன லாபம் என்று அவர் கருதி இருக்கக்கூடும். ஆனாலும் ஜெயலலிதாவிற்கு எம்ஜிஆரிடம் இருந்த உச்சபட்சமான செல்வாக்கை அப்பு ஒழுங்காக மதிப்பிடவில்லை. இரண்டொரு நாள் சென்றது. விளம்பரம் ஏன் வரவில்லை என்று ஜெயலலிதா அடிக்கடி என்னிடம் கேட்டுக்கொண்டே வந்தார். நான் உள்ளது உள்ளபடியே சொல்லி வந்தேன். ஒரு நாள் காலை வழக்கமாக காலை பத்து மணிக்கு வருகிற நான் பதினோரு மணிக்கு அலுவலகம் வந்தேன். நெல்சன் மாணிக்கம் சாலை அலுவலகத்தில் முன்பாக மக்கள் கூட்டம். என்னவோ ஏதோ என்று உள்ளே போனால் எம்ஜிஆர் கார் நின்றது. எம்ஜிஆர் மாடிக்கு ஏறி போய் அப்பு என்கிற ரவீந்திரனை பிடி பிடி என்று பிடித்து விட்டார். விளம்பரம் வர பிந்தியதை வைத்து அப்புவை பின்னி விட்டார். மாடிப்படிகளில் இறங்கி வருகிற போது என்னை பார்த்தார். இங்கேதான் இருந்தீர்களா என்று கேட்டார். பதில் கூட சொல்லாமல் அவர் வண்டியில் ஏறினேன். அவர் முகம் கோபத்தில் மாலை சூரியனுக்கு உதட்டு சாயம் பூசிய மாதிரி இருந்தது. மாம்பலம் அலுவலகத்துக்கு வந்து சேர்கிற வரை அவர் என் கூட பேசவே இல்லை. பலரையும் வைத்துக் கொண்டு அப்பு சாரை இப்படி பேசினால் மற்றவர்கள் எப்படி அவருக்கு கீழ்ப்படிவார்கள் என்று மாத்திரம் சொன்னேன். அதற்கு அவர் பதில் எதுவும் சொல்லவில்லை. தலையை அசைத்தார். ஜெயலலிதாவின் கண்டம் விட்டு கண்டம் பாய்கிற ஏவுகணையால் தாய் நிர்வாகம் ஆடிப்போனது. விளம்பரங்கள் வெளிவந்தன. குமுதத்தில் வெளிவந்த ஜெயலலிதாவின் தொடரை எம்ஜிஆர் தான் நிறுத்தினார். அப்படி நிறுத்தப்படுகிற அளவிற்கு அந்த தொடரில் ஜெயலலிதா என்னதான் எழுதினார்? அதாவது, முல்லா நசுருதீன் ஒரு நாள் தெருவில் தொலைந்து போன பொருள் ஒன்றை தேடிக்கொண்டு இருந்தார். அவரை சந்தித்த நண்பர் ஒருவர், என்ன தேடுகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு முல்லா நசுருதீன், தொலைந்து போன எனது சாவியை தேடிக்கொண்டிருக்கிறேன் என்றார். நண்பரோ, சாவிகளை எங்கே தொலைத்தீர்கள் என்று கேட்டார். முல்லா நசுருதீன் வீட்டில் தொலைத்தேன் என்றார். வீட்டில் தொலைந்த சாவியை வீதியில் வந்து தேடுகிறீர்களே என்றார் நண்பர். அதற்கு முல்லா நசுருதீன், வீதியில் தானே வெளிச்சம் இருக்கிறது என்றார். இப்படித்தான் தமிழர்களும் தங்கள் மாநிலத்தின் மரியாதையை திரைப்பட கொட்டகைகளில் தொலைத்துவிட்டு தெருக்களில் இப்போது தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து நடிக்க முடிகிற எல்லோருக்கும் அரசியல் வெற்றி அபாரமாக கிடைத்து விடுகிறது என்பதற்கு ஜெயலலிதாவை விட சிறந்த உதாரணம் உண்மையாகவே கிடைப்பது அரிதுதான்.
தலைமை தேர்தல் அதிகாரி சேஷன் அறிஞர் அண்ணாவை பற்றி எழுத வைத்தது மூர்க்கத்தனமானது, முட்டாள்தனமானது, மூடத்தனமானது. ஆனால் அறிஞர் அண்ணாவை அன்றாடம் இழிவுபடுத்துகிறவர்கள் சேஷன் மீது விஷம் கக்குவது என்று நினைக்கிற போது கவலை கட்டிய கண்ணீர் கூடுகளால் இமை சிறகுகள் இடிந்து போகின்றன.